சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எங்கள் பதிவை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு வர அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மொதல் தடவை பார்க்குற சகோதர சகோதரிகள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் கொடுக்க போகிற வந்து உரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான உயிர் உரங்க. அது இந்த சீசனுக்கு இந்த உரத்தை கொடுக்க மறந்துடாதீங்க. செடிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த வித நோய் தாக்குதல் இல்லாமல் பசுமையாக நிறைய மொட்டுக்கள். நான் கை வச்சு காமிக்கிற பாருங்க, எல்லாமே மொட்டுக்களும் செந்தளிர்களும் தான் இருக்கும். செடி வந்து எப்பயுமே க்ரோத்து மேல் நோக்கி நல்லா வளர்ந்துக்கிட்டு போகணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் அவ்வளோ விட்டுருக்குது. நம்ம இதுக்கெல்லாம் காசெல்லாம் நம்ம செலவு பண்ணாமையே வீட்டில் இருக்கிறத வச்சே அவ்வளோ சிம்பிளாக தரைத்தளமாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டத்தில் தொட்டியில் இருந்தாலும் சரி அழகாக வளர்த்தலாங்க. என்னுடைய செடிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இலைகள் எவ்வளோ பசுமையாக இருக்குதுங்க. காய்கறி செடி, பூச்செடி, எல்லா வித நீங்கள் பூ இந்த செடின்னு மட்டும் இல்லைங்க, எல்லா வித பூச்செடியும் வளர்ச்சி அபாரமாக வளருங்க. இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரம் என்னன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், செடிகள் வந்து அவ்வளோ அழகாக மெயினாக அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளர்த்தணுங்க. நம்ம என் நர்சரியில் வாங்கிட்டு வர அந்த உரத்தை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு கொடுக்காதீங்க. மெயினாக இயற்கை உரத்தில் வந்து நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் போயிட்டீங்கன்னாவே செடியோட வளர்ச்சி நல்லா அசுர வளர்ச்சியாக வளரும். உங்களுக்கு மெயினாக நோய் தாக்குதல் இருக்காது. அந்த மண்ணோட வளம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்குங்க. மண் நல்லா அடிமண் வந்து பேஸ்மெண்ட் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாவே செடி மேலே வந்து அசுர வளர்ச்சியாக வளருங்க. இது நீங்கள் தொட்டியில் பாருங்கள், என்னோடய தொ தொட்டியில் வ வளர்த்தே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்குதுங்க. ஒவ்வொரு தண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே கிளைகள் ஒரு நாலஞ்சு மொட்டுக்களோட பூக்கள் இருக்குங்க. அந்தளவுக்கு என் பூக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே முப்பது நாற்பது பூக்கள்னு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு அசுர வளர்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற உரம் உயிர் உரங்க. அதாவது பெஸ்டிசைடு ஃபங்கிசைடு உங்கள் உங்கள் செடிகளுக்கு எந்த வித பாதிப்பும் வராத அளவுக்கு பூச்சி தாக்குதலே வராதுங்க. இது வந்து இந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் நம்ம மஞ்சள் அந்த கிழங்கு வந்து பொங்கல் வைக்கிறக்காக வாங்குவோம் இல்லைங்களா, அந்த இலையோட அந்த இலையை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம அந்த கிழங்கை மட்டும் நீங்கள் எடுத்து ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த அடிக்கிழங்கு அந்த இலையெல்லாம் நீங்கள் கட் பண்ணி மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. இதிலோட தலைச்சத்து மணிச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நான் காஞ்ச பூக்கள் எப்பயும் தூக்கியே போட மாட்டேன். இந்த இலை வந்து அவ்வளோ ஒரு இந்த மஞ்சள் இதில் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெஸ்டிசைடு ஃபங்கிசைடு எந்த வித பூச்சி தாக்குதலும் இல்லாமல் அவ்வளோ அழகாக வ செடிகள் வளருங்க. மண்ணில் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கூட உங்களுக்கு அப்படியே வந்து அந்த பூச்சி தாக்குதலே எல்லாமே க்ளோஸ் ஆயிருங்க. அவ்வளோ சூப்பராக மண்ணோட அசுர வளர்ச்சிக்கு இது வந்து அவ்வளோ ஒரு மருந்துங்க. கண்டிப்பாக இந்த இலையை வந்து நீங்கள் கட் பண்ணி நீங்கள் உரமாக கொடுத்துட்டு கொடுத்து பாருங்கள். இந்த சீசனுக்கு நீங்கள் வாங்கி அவ்வளோ அழகாக வளரும். பூச்சி தாக்குதலே இல்லாமல் அழகாக ஒரு மூணு மாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வெங்காயம் ஊற வச்சு தொளிப்பேன், அந்த தண்ணியை இப்போ இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த இலையை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் மிக்சியில் அடிச்சுட்டு இதை மூணு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா மேலே வந்து அப்படியே ஒரு புளிச்ச மாதிரி வரும். அது வர்ற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து தண்ணியில் நல்லா டைலூட் பண்ணி நீங்கள் கொடுங்க.
அந்த பூச்சி தாக்குதல்ங்கிறதே என்னுடைய செடியில் இல்லாததுக்கு முதல்ல மெயின் காரணம் என்னன்னா இந்த இயற்கை உரம் தாங்க. இப்போ நான் எல்லாமே வரும் மூணு நாளைக்கு அப்புறம் தண்ணியை ஊற்றி நான் நல்லா டைல்யூட் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த பக்கெட்டு ஃபுல்லாக நல்லா கல ஒரு லிட்டருக்கு நீங்கள் ஒரு பத்து லிட்டரு தண்ணி விட்டாலும் பரவாயில்லைங்க. நல்லா விட்டுட்டு அதை வந்து அப்படியே செடிகளுக்கு நீங்கள் கொடுத்துர்லாங்க. ஆனால் இதை அப்படியே நம்ம டைரெக்டாக கொடுக்கக்கூடாது, தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டுமே அந்த கீழே வந்து நம்ம எப்போ உரம் கொடுத்தாலும் அந்த இப்போ நான் த தரைதளம் இப்போ நான் வந்து தொட்டிக்கு கீழே சொல்கிறேன், இதே தரைதளமாக இருந்தாலும் அந்த இடத்துல அப்பயே சுத்தம் பண்ணிடணுங்க. ஏன்னா அந்த நம்ம கொடுக்கக்கூடிய உரம் கீழே சிந்தி இருந்ததுனாவே, பக்கத்துல எல்லாம் சிந்தி இருந்ததுனாவே உங்களுக்கு பூச்சியோ இல்லை எறும்போ ஏதோ ஒன்று வந்து அந்த அந்த செடிகளை வந்து தாக்க, அந்த வேரை வந்து தாக்கக்கூடிய இது இருக்குதுங்க. அதனால் நீங்கள் மெயினாக கீழேயும் நல்லா சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறமா முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம எவ் எவ்வளோக்கு எவ்வளோ உரம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தண்ணி நல்லா கொடுக்கணுங்க. இப்போ நான் உரம் வந்து தண்ணி லிக்விடாகவே கொடுத்தாலுமே நான் திரும்ப தண்ணி கொடுப்பேங்க. நிறையா அந்த செடிகள் இலைகளுக்கு நிறைய தண்ணி கொடுப்பேன். அந் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உரத்தை விட டபுள் மடங்கு நம்ம தண்ணி கொடுக்கணுங்க எப்போ உரம் கொடுத்தாலுமே. இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே செடி அபாரமாக வளரும். இப்போ நான் பாருங்கள் கீழே எல்லாம் எப்பயுமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஒரு எறும்பு கூட இருக்கக்கூடாது. எறும்பு வர ஆரம்பிச்சதுனாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் செடிகளுக்கு வர ஆரம்பிக்குங்க. முதல்ல அந்த எறும்பு தாக்குறதே வேறு தான். அந்த வேரை தாக்குனாவே எல்லாமே நம்மளுக்கு டோட்டலாக அந்த செடி முழுக்கவுமே டேமேஜ் ஆயிருங்க. அந்த எறும்புகள் வராமல் நீங்கள் பார்த்து பாதுகாக்கணுங்க. எந்த வித சீசன்லேயுமே உங்களுக்கு பூக்கள் வந்து அழகாக உங்களுக்கு பூக்க வைக்கலாம். எந்த வித பூச்சி தாக்குதலும் இல்லாமல் மெயினாக பூக்க வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த இலைகளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்ப்ரே பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நிறைய தண்ணி கொடுங்க. டெய்லி ரெண்டு தடவை தண்ணி கொடுங்க. சூரிய வெளிச்சம் ஒரு எட்டு மணி நேரம் கொடுங்க. மண் கலவை கரெக்டாக கொடுங்க. இதெல்லாம் இருந்ததுனாவே உங்கள் செடி அபாரமாக அசுர வளர்ச்சியாக வளருங்க, அழகாக வளர்த்தலாம்.